Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, தேர்ஸ்டே அன்றைக்கி நான் என்னெல்லாம் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறதான் ஷேர் பண்ணுறேன். சில சிஸ்டர்ஸ் சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் இவ்வளோ வேலை பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்க்குறப்போ ரொம்ப டயர்டாகிறது இல்லையா, எத்தனை மணிக்கு தூங்குவீங்க அப்படியெல்லாம் கேட்டிருந்தீங்க. எப்போவுமே நான் என்ன சொல்ல வேணா, நீங்கள் ப்ரீ பிளான்டாக இருக்கப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வரவே வராதுங்க. எவ்வளோ லேட்டாக தூங்கினாலும் அடுத்த நாள் காலையில் அந்த ஃபோர் ஓ கிளாக் ஆட்டோமேட்டிக்காக முழிப்பாயிடும். அதே மாதிரி நைட்டுமே நான் ஏர்லியராக எவ்வளோ தூரம் சீக்கிரம் தூங்க முடியுமோ அவ்வளோ தூரம் சீக்கிரமாக தூங்கிடுவோங்க. மேக்ஸிமம் எயிட் தேர்ட்டிலேருந்து நைன்குள்ளே என்னோடய பெட் டைமாக இருக்கும். Because அதுக்கு மேலே லேட் ஆகிடுச்சுன்னா எனக்கு வந்து உட்காரவே முடியாது, அந்த அளவுக்கு தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி எனக்கு வந்து இது ரெகுலர் ரொட்டீனாக இருக்கனால மார்னிங் ஹவர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு லாங் டேர்ம் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நிறைய ஒர்க்ஸ் வந்து அந்த டைமில் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறதுக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்போவுமே ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பாருங்கள். இதே இது நான் என்னைக்காவது ஒரு நாள் லேட்டாக எழுந்திரிச்சேன்னா அன்றைக்கி எனக்கு டே சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். நிறைய வேலைகள் வந்து நான் பெண்டிங்கில் வைக்கிற மாதிரியே தாங்க இருக் இருந்துகிட்ருக்கும். அதனால தான் எனக்கு அந்த morning six o'clock maximum நான் வந்து லேட்டாக எழுந்திரிக்கிற டைம் பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ் ஆகிடும். சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சாலுமே நம்ம குளிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு நம்மளோட ரெகுலர் ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு எயிட் தேர்ட்டி நைன் ஆகிடும். One hour to one and half hours time எடுத்துக்கோங்க. பார்க்குறக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். சாமிக்கு பூ மாற்றுவாங்க, தண்ணி வைக்கிறாங்க, அவ்வளோதான். இதில் எவ்வளோ நேரம் ஆகுமா அப்படின்னா ஆகிடுங்க. எனக்கு தான் அப்படி ஆகுதா, இல்லை நீங்களும் என்ன மாதிரி சாமி கும்பிடுவீங்கன்னா உங்களுக்கும் அவ்வளோ நேரம் ஆகுதான்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து கோலம் போட்டு சாமிக்கு வந்து பழைய பூவெல்லாம் எடுத்து புது பூ வைக்கிறதுக்கே அவ்வளோ டைம் ஆகிடும். பட் இதெல்லாம் கண்டினியூஸாக பண்ணுறப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய சக்ஸஸ்மே வேறு விதமாக இருக்குங்க. ஏன்னா நான் இதெல்லாம் தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தப்போ எனக்குள்ளே நடந்த சேஞ்சஸ் ஆகட்டும், என்னை சுற்றி நடக்கிற சேஞ்சஸ் ஆகட்டும், நிறைய விஷயங்களை நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ நீங்களுமே கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லது யார் சொன்னாலுமே நம்ம கேட்டுக்கலாங்க, தப்பே கிடையாது. அதே மாதிரி பாப்பாவோட பர்த்டே ஞாபகம் வச்சு நிறையா பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதில் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லணுன்னா ரேணுகான்னு சொல்லி ஒரு சிஸ்டர், அக்கா நாளைக்கு பாப்பா பர்த்டே தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப கரெக்டாக முந்தின நாள் வீடியோலேயே எனக்கு வந்துட்டு விஷ் பண்ணி போட்டிருந்தீங்க. எனக்கு அதை பார்த்தப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. யாருன்னே தெரியாத என்ன உங்கள் வீட்டில் ஒருத்தங்களோட ஒரு சிஸ்டரோட குழந்தையாவோ இல்லை பிரதரோட குழந்தையாவோ நினச்சி என்னோட பாப்பாக்காக விஷ் பண்ண உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks sister. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயுமே எனக்கு நிறைய பேர் வந்து மெசேஜ் கொடுத்துருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப thanks.
பாப்பா பர்த்டே செலிப்ரேட் பண்ணலையா, என்ன பண்ணீங்க அப்படியெல்லாம் கேட்பீங்க. பாப்பா இந்த இயர் வந்து எனக்கு புது ட்ரெஸ் கூட வேண்டாம், டேடா இல்லை அதனால எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி இருந்துமே நான் சொன்னேன், இல்லை பாப்பா நம்ம வந்து குட்டி ஒரு கேக் நம்ம மட்டும் நாச்சும் வெட்டலாம் அப்படியெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி அவங்க அப்பா அங்கேருந்து பேசி அதுக்கப்புறம் தாங்க சரி ஓகே நான் புது ட்ரெஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால். மாமா லாஸ்ட் வீக் வந்திருந்தப்போ கேட்டாங்க, பாப்பா நான் உனக்கு புது ட்ரெஸ் எடுத்துட்டா வா போகலாம் அப்படின்னா, வேணாம் டேடி நீங்களே இருக்க மாட்டீங்களே அதனால எனக்கு வேணாம் டேடி அப்படின்ட்டா. எங்களுக்கு அது ரொம்ப வந்து டச்சிங்காக இருந்துச்சுங்க. அப்புறம் ஒரு ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு செட்டு ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்துட்டு தான் போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா என்னோட தம்பியுமே வந்துட்டு ஊர்லேருந்து அமௌண்ட்டு வந்து அனுப்பி கொடுத்துருந்தாங்க. பாப்பாவுக்கு பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தம்பி தம்பியோட ஒய்ஃபும் சேர்ந்துட்டு அங்கேருந்து விஷ் பண்ணாங்க. அக்கா இங்கே இருந்திருந்தால் நாங்கள் வந்து எடுத்து கொடுத்துருக்கலாங்க்கா அப்படியெல்லாம் பேசினப்போ கேட்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. தென் நான் நான் சொன்ன தம்பி, அதாவது என்னோட தம்பியும் மாமாவும் உனக்கு அமௌண்ட் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அப்புறம் ஒரு மைண்டுக்கு வந்து சரி ஓகேம்மா நம்ம ட்ரெஸ் எடுத்துக்கலாம், அப்புறம் மெதுவாக கேக் வெட்டிக்கலாம் அப்படியெல்லாம் சொன்னால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே ரெடி பண்ணோங்க. ஏன்னா அவளுக்கு வந்து அவங்க அண்ணாவும் இல்லை டேடியும் ஊரில் இருக்காங்கங்கிறனால பர்த்டே செலிப்ரேட் பண்ண வேண்டாம்னு மேடமே சொல்லிட்டாங்க. இல்லாட்டி வருஷம் வருஷம் அவள் தான் ஒன் வீக் முன்னாடி இருந்தே சொல்லுவாள், டேடி எனக்கு அடுத்த வாரம் பர்த்டே இவங்களெல்லாம் கூப்பிட்டுலாம் இவங்களெல்லாம் கூப்பிடணும்னு பெரிய லிஸ்ட்டே கொடுப்பாங்க மேடம். இந்த வருஷம் மேடமே வந்து வேண்டாம்மா டேடா வரட்டும் அப்புறம் ஒரு நாள் நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னா எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா குழந்தைங்க வந்து இவ்வளோ ஒரு பாண்டிங்கோடு நம்ம வளர்த்துறோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு அங்கே தாங்க புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டு பூச்செடி எல்லாமே மொட்டை மாடியில் அவ்வளோ பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. மல்லிகைப்பூவெல்லாம் கட்டி வைக்கிற அளவுக்கு வருதுங்க. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஒன் இயர் அது பூவே எடுக்கல, பட் இந்த வருஷம் நல்லா பூ எடுக்குது. தென் பன்னீர் ரோஸுமே தினம் ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லி பூக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு ரோஸ் மட்டும் செடியிலேருந்து பறிக்க மாட்டாங்க, மற்ற பூவெல்லாம் கூட எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா இந்த அந்த குட்டி குருவி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதில் சில குருவிகளை வந்து அம்மா குருவி எங்கேயோ இடம் வந்து மாற்றி வச்சிட்ருக்கு. இது ஒன்று தெரியாமல் இன்னைக்கு விழுந்துருச்சுங்க திருப்பியும் காலையில். அப்புறம் பாப்பா எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கு கொஞ்சம் பழம் ஊட்டி கொடுத்தா. இது என்ன பண்ணுதுன்னா கேஸ் ஸ்டவ் மேலே வந்து உட்காந்துருச்சு. நான் தெரியாமல் பற்ற வச்சிருந்தேன்னா நான் எனக்கு ரொம்ப ரிக்ரெட்டாக இருந்துச்சு. ஏன்னா இந்த கேஸ் ஸ்டவ்வோட அந்த சென்டரில் ஒரு சின்ன ஹோல் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே போய் உட்காந்துட்டு இருந்துச்சு. நான் வந்து அடுப்பில் வந்து ரைஸ் வைக்கிறதுக்கு தான் எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு மேலே வச்சு பற்ற வைக்க போகிறேன், பார்த்தா உள்ளே உட்காந்துட்டு இருக்கு. எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரம் இது பண்ணி பேம்பர் பண்ணி தென் பாப்பா கொஞ்சம் பழம்லாம் ஊட்டி விட்டு திருப்பியும் ஏறி அந்த லைட் மேலேயே வச்சுருக்கோங்க. அதை தான் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அது அதுலேருந்து பறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது, பட் அதனால கண்டினியூஸாக கொஞ்சம் தூரம் கூட பறக்க முடியல. அதுக்கு விங்ஸ் எல்லாம் இப்போ தான் குட்டி குட்டியாக வந்துட்டு இருக்குங்க. அதுக்குள்ளே அதுக்கு ஒரு ஆர்வ கோளாறு, நம்ம பறந்துருவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் பறந்துருது. அப்புறம் எங்காவது போய் இந்த மாதிரி ஏதாவது கேப்பில் குட்டி கேப்பில் சிக்கிக்கிச்சுன்னா அதுக்கு வந்து மூவ் பண்ண தெரிய மாட்டேங்குது, அதுக்குள்ளேருந்து வெளியே வந்துக்கிறதுக்கு தெரிய மாட்டேங்குது. பாப்பா அதை தான் பேன்னு பார்த்துட்டே இருந்தா, அதை ரொம்ப பேம்பர் பண்ணி பார்த்துக்கிட்டா. அதுக்கப்புறம் இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் ரொம்ப சிம்பிளாக தாங்க செஞ்சுருந்தோம்.
முருங்கைக்காய் வந்து சின்னமாக கிரேவி மாதிரி வச்சுட்டு ரசம் வச்சுட்டு ஒயிட் ரைஸ் தான் பண்ணியிருந்தேன். தென் மத்தியானம் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தர்பூசணி பழமும் கொஞ்சமாக வந்துட்டு இதுவும் வந்து மாதுளம் பழமும் உதுத்தி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. காலையிலத்துக்கு தோசைக்குமே நான் வந்து அந்த முருங்கைக்காய் கிரேவியே வச்சு சாப்பிடு பாப்பான்னு சொன்னேன். அது கூட வந்து எங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டு பஞ்சாமிர்தம் கொடுத்துருந்தாங்கங்க. ஸ்கூ இதுலேருந்து டான்ஸ் கிளாஸில் இருக்க பேரண்ட்டோட ஒரு ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட் வந்து பஞ்சாமிர்தம் கொடுத்துருந்தாங்க. அதையுமே தோசை கூட வச்சு சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்ற அந்த கேப்குள்ளே போய் துணியுமே காய போட்டாச்சுங்க. காய போட்டு வந்துடுவேன். ஈவினிங் வந்தோடனே எடுத்து மடித்து வச்சுருவேன். ஏன்னா ஒரு டே ஃபுல்லாக அது வெயிலில் காஞ்சிச்சுன்னா அவ்வளோ வந்து ஃபேட் ஆகிடுது. ஸோ காலையில் போட்டு போனேன்னா ஆஃப்டர்நூன் போல் ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் வீட்டுக்கு வர்றப்பவே வந்து எல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ளே போட்டு போயிடுவேன். அந்தளவுக்கு வெயில் வந்து இருக்குங்க. பாடி பயங்கரமாக டீஹைட்ரேட் ஆகும். ஸோ நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறப்ப தான் உங்கள் பாடி டீஹைட்ரேட் ஆகாமல் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த பறவை பறக்கறக்கு அந்த பூச்செடிகளுக்குள்ளே போய் உட்காந்துட்ருக்கு. இப்போ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா எயிட் ஃபைவ் ஆகிடுச்சு. மேடம்க்கு இன்றைக்கி தான் லாஸ்ட் ஒர்க்கிங் டே. அதனால அப்படியே ஒரு மாதிரி கிளம்பிட்டு இருந்தாங்க. தென் நாங்கள் போனதுக்கப்புறமா பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு நான் இன்ஸ்டியூட் போய் இன்ஸ்டியூட்டான ஒர்க்குமே பார்த்தாச்சுங்க. இன்றைக்குமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. நல்லபடியாக கிளாஸஸ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி திருப்பியுமே போய் பாப்பாவை ஸ்கூல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து டான்ஸ் கிளாஸ் இருந்துச்சுங்க. அதையும் முடிச்சுட்டு ஈவினிங் போல் சாய்பாபா கோயில் போகலான்னு சொல்லி கிளம்புனோம். இந்த ஹரிபெரியில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் நாங்கள் எதுவுமே சாப்பிட முடியல. ஏன்னா டான்ஸ் கிளாஸ்க்குமே வந்து ஃபைவ் ஓ கிளாக் போகணுங்கனால சீக்கிரமாக கிளம்பிட்டோம். பாப்பா வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டா. சரி ஆன் the வேல வந்து என்ன வாங்கி கொடுத்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒயிட் ஸ்குவாஷ் பாஸ்தா வாங்கி கொடுத்துட்டு கூடயே வந்து மேடம் பெப்சி வாங்கியிருந்தாங்க. இது எப்பாவது ரேராக கேட்டால் கண்டிப்பாக வாங்கி தருவாங்க. அதுவும் சாப்பிட்டு ஒரு சாக்கோலாவா கேக் சாப்பிட்டு அங்கேருந்து நேராக டெம்பிள் போயிருந்தோம். போய் அங்கே நல்லபடியாக சாமி கும்பிட்டு பாபாட்ட என்னோடய வேண்டுதலெல்லாம் வச்சுட்டு தென் அங்கே வந்து சாம்பார் சாதம் வந்து பிரசாதமாக கொடுத்துருந்தாங்கங்க. அதுவுமே சாப்பிட்டு அன்றைக்கான டே அப்படியே முடிஞ்சாச்சு. தென் ஆஞ்சநேயர் கோயிலுமே சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. எனக்கு இன்றைக்கான டே இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.